Kavin Real Estate Suresh பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா thiruvallur thiruvallur Manavala Nagar police station ரொம்ப பக்கத்தில் வந்து மணவாள நகர் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. கேட்டர்பில்லர் கம்பெனி இருக்குது. அதுக்கப்புறம் Delphi T V S, Astra school, Chellammal school, இந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்க வந்திருக்கோம். ஆன் ரோடு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி, இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். கீழே வந்து ஒரு அஞ்சு கடை கட்டியிருக்காரு. மேலே வந்து ஒரு ஆறு ரூமு, பின்னாடி சைடில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு மூணு ரூம், மொத்தம் ஒம்பது ரூம்ஸு, அஞ்சு கடை. நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டி தான் நம்ம சேலுக்காக பார்க்க வந்திருக்கோம். இது வந்து ஒரு நாற்பது அடி ரோடு, நாற்பது அடி ரோடு, நல்ல ரோடு மேலே கட்டிருக்காரு. இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா அப்கமிங் நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. நிறைய இண்டிவிஜுவல் ஹவுசஸ் கட்டி விற்றுட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த பக்கம் Delphi T V S, Caterpillar, B H E company, நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அதனால் இங்கே எம்ப்ளாயிஸ் எல்லாமே இங்கேயே செட்டில் ஆகணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்காக இங்கே நிறைய பேர் வீடு கட்டி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இன்னும் ஃபியூச்சரில் ரொம்ப டெவலப் ஆகக்கூடிய ஒரு ஏரியா. இதில் தான் நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி நூற்றி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, நாலாயிரத்தி ஐநூறு square feet built up, two years old வீடு, டிடிசிபி அப்ரூவல் ப்ராப்பர்ட்டி. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா லோனும் நீங்கள் போகலாம். எலிஜிபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஒரு லட்ச ரூபா எக்ஸாக்டாக வாடகை வரக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். நம்ம உள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி ட்ரோன் வியூ பார்க்கலாம்.
ட்ரோன் வியூ பார்த்துருப்பீங்க, எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்கு, பக்கத்தில் கம்பெனிஸ் எப்படி எப்படி இருக்காங்க. நம்ம அப்படியே உள்ளே போகலாம். ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கடை கொடுத்துருக்காங்க. இது வந்து அவரோட ஆஃபீஸ்க்காக அப்படியே வச்சிருக்காரு, இது பண்ணியிருக்காரு. மூவாயிரரூவா வாடகை கொடுத்துட்ருக்காங்க. ஏன்னா இந்த ஏரியாவுக்கு கம்மியாக தான் வாங்கிட்டு இருக்காங்க. போக போக ஃபியூச்சரில் அந்த ரெண்ட் வந்து அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு பார்பர் ஷாப் இருக்குது, பக்கத்தில் ஒரு சின்ன கடை, இது ஒரு கடை. சைடில் இங்கே வந்து ஒரு ரியல் எஸ்டேட் கடை ஒன்று இருக்குது. சரிங்களா? இந்த பக்கம் இபி கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து இபி கனெக்ஷன்ஸ் இருக்குது. இதுதான் கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இதுதான். அப்படியே நம்ம உள்ளே போகலாம். போர் வந்து இருக்குது, சிசிடிவி கனெக்ஷன்ஸ் இருக்குது. உள்ளே நம்ம போகலாம். அப்படியே நல்ல ஒரு கிரில் கேட் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் நல்லா ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. ஃபுல்லி வந்து சிசிடிவி கனெக்ஷன்ஸ், சிசிடிவி கனெக்ஷனுக்கு வெளியில் டிவியை வச்சுருக்காரு. ஃபுல்லாக லைட்டிங். மொத்தம் ஒம்பது ரூமு, கீழே மூணு ரூமு, ஃபுல்லி ஃபர்னிஷ்டு ரூம். அது வந்து ஒரு plus point. Fully furnished, cot கொடுத்து வார்ட்ரோப்பு, அதுக்கப்புறம் டிவி, ஏசி. இது அப்படியே நார்மலாகவே நீங்கள் வாடகைக்கு விட்டிங்கன்னா, இப்போ நிறைய கம்பெனிஸ் பீப்புள்ஸ் இருக்காங்க, பேச்சுலர்ஸ் இருக்காங்க. அப்படியே நீங்கள் வாடகைக்கு விட்டிங்கன்னா ஒரு இந்த ரூம் மட்டுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி செவன் தௌசண்ட் ருபீஸ் வரும். ரெண்டு பேர் தங்கிக்கலாம். அது இல்லாமல் இவருக்கு வந்து ரெகுலராக நீங்கள் ஆள் வந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு மந்த் ரெண்ட்டே பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா ஆவரேஜாக போட்டால் கூட ஒம்பது ரூமு தொண்ணூறாயிரரூவா வந்துடும். வெளில இருக்கிற கடை அது ஒரு பத்தாயிரரூவான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லட்ச ரூபா மாதம் கம்பல்சரி ரெண்ட் உண்டு. அது இல்லாமல் பக்கத்தில் ஹெச்ஆர்ஸ்லாம் நீங்கள் பேசி வச்சுட்டீங்க கம்பெனியில் அப்படின்னா கெஸ்ட் ஹவுஸாகவும் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலர் பேமெண்ட்டு. அப்படி இல்லை நான் வந்து ஒரு ஓயோ அப்படின்னா ஒரு புக்கிங் ஏஜென்ட்டுக்கு நான் கொடுத்துட்றேன், அவங்க இதெல்லாமே பண்ணிக்கிட்டோம், நான் வந்து நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பேமெண்ட் மாதிரி வாங்கிக்கலாம் அப்படின்னா அப்படியும் வாங்கிக்கலாம் நீங்கள். அது உங்களோட திறமையை பொறுத்து இருக்குது. இது அடுத்த ரூமு, இது ஒரு டைப்பு. இதுவும் வந்து ஃபுல்லி ஃபர்னிஷ்டு.
நீங்கள் மேலே கூட ஒரு வாங்கிட்டு மேலே ஒரு கேன்டீன் மாதிரி ரெடி பண்ணிட்டீங்கன்னா இங்கேயே சாப்பாடு கொடுத்துடலாம் நீங்கள். அதுவும் இல்லாமல் இந்த முகூர்த்த டைம் வந்து புக் ஆகும். ஒரு ரூம் ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் கொடுத்துட்ருக்காங்க. அது ஒரு நாள் ரெண்ட்டு அப்படியும் புக் ஆகுது. பட் இங்கே உட்காந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் அந்த ஒன் லேக்கை நீங்கள் எடுக்க முடியும். நான் வாங்கிட்டேன் எனக்கு வாடகைக்கு வந்துடுவாங்கலாம் கிடையாது. பட் இதுக்கான ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வரும். காமன் பாத்ரூம் ஒரு நாலு காமன் பாத்ரூம் இருக்குது. கீழே ரெண்டு, மேலே இருக்குது. அதுக்கப்புறம் சில ரூம்ஸில் வந்து அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. மேலே மட்டும் மூணு ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. டபுள் காட் போட்டு இது ஒரு ஸ்டைலில் பண்ணியிருக்காரு. சின்ன கிச்சன் சிங்க்லாம் கொடுத்துருக்காங்க, கிச்சன் டேபிள் மாதிரி. ஃபுல்லி ஃபர்னிஷ்டு. ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. உள்ளே வந்தவங்களுக்கு எந்த ஒரு வேலையும் கிடையாது, சாப்பாடு மட்டும்தான். வெளியில் நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா இங்கே ஆள் இருக்காங்க, இவர் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க, அது மாதிரி தான். நீங்கள் ஒரு ஆள் போட்டுட்டீங்க அப்படின்னா அவர் போயிட்டு உங்களுக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும். என்ன கேட்குறாங்களோ அது வாங்கிட்டு வந்து கொடுக்கணும், அது மாதிரி இருக்கும். இந்த மூணு வீட்டுக்கும் கீழே காமன் பாத்ரூம் இது. நம்ம அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துருக்கும். மேலே வந்து இதுலேயும் காமன் பாத்ரூம் வெளில கொடுத்துருக்காங்க ரெண்டு. கீழே பார்த்த மாதிரி காமன் பாத்ரூம், கீழே பார்த்த மாதிரி காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு இது இருக்குது. இது மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமு, இது ஒரு ரூமு. சின்ன கபோர்ட்ஸ்லாம் வெளியில் திங்ஸ் வைக்கிறதுக்கு இருக்குது. இது ஒரு ரூம். அது மாதிரி இந்த ரெண்டு ரூம், மொத்தம் ஆறு ரூம் வந்து மேலே இருக்குது. கீழே பார்த்த மாதிரியே தான். இதில் கட்டில் தரையில் போடுற மாதிரி இருக்குது, கட்டில் போடல. டிவி யூனிட்டு ஃபுல்லாக எல்லா வீடு ரூமுமே வந்து air conditioner, fully air conditioner வீடு தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டைப்பு. இதில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. அட்டாச்சு பாத்ரூம் ப்ளஸ் அந்த பக்கம் பால்கனியும் வரும். வந்து அட்டாச்சு பாத்ரூமு. இது வந்து அப்படியே திறந்து அந்த ரூமுக்குலாம் road view balcony, road view பால்கனியோட இருக்குது. டிவி கனெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா ரூமுமே இது மாதிரி தான். மேக்ஸிமம் நம்ம எல்லா ரூமுமே கவர் பண்ணிட்டோம். இது ஒரு டைப் பெட்ரூம். இதில் அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது. இந்த சைடில் இருக்கிற மூணு ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இல்லை.
எல்லாமே வார்ட்ரோப்லேருந்து ஃபால் சீலிங், ஏர் கண்டிஷன் எல்லாமே ப்ராப்பராக கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இதில் டபுள் காட் கொடுத்துருக்காங்க. சில பெட்ரூமும் நல்லா பெருசாக இருக்குது. நல்லா நீட்டாக ஃபினிஷ் பண்ணி மெயின்டெனன்ஸும் நீட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அடுத்த ரூமும் பார்த்துடலாம். இன்னும் அடுத்த ரூம் அது. இதுவும் டபுள் காட்டு வித் அட்டாச்சு பாத். நல்லா டிவி யூனிட்டு அட்டாச்சு பாத்தோட இருக்குது. நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இந்த ரூ இந்த ரூமுக்கு இந்த சைடில் ரூமுக்கு எல்லாமே பால்கனி கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே பால்கனி இருக்குது. மேலே வந்து ஓப்பன் டெரஸு, ஓப்பன் டெரஸும் நம்ம போய் பார்க்கலாம். மேலே போகலாம். மேலே வந்து ஓப்பன் டெரஸு நல்லா அழகான ஒரு பில்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இங்கே உட்காந்து ஆட்கள் போட்டு ஃபாலோ பண்ணி பண்ணீங்க அப்படின்னா மந்த்லி மினிமம் வந்து ஒன் லேக் மினிமம் எடுக்கலாம். நீங்கள் மேலே பாருங்கள், மேலே பில்லர் இருக்குது. இன்னும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டணும்னாலும் மேலேயே கட்டிக்கலாம். ஒரு டேங்கு மொட்டை மாடி வரைக்குமே சிசிடிவி கனெக்ஷன்ஸ் இருக்குது. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கமர்ஷியல் ரெண்டல் இன்கம் வரக்கூடிய ப்ராப்பர்ட்டி. இதை வந்து ரெசிடென்ஷியல் ப்ராப்பர்ட்டியோட ஒப்பிட முடியாது. அதனால் வந்து எப்பயுமே லைஃப் லாங் உங்களுக்கு வந்து இதுலேருந்து ஒரு இன்கம் வந்துகிட்டே இருக்கும். இப்போ இந்த ப்ராப்பர்ட்டிக்கு செல்லர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ஒரு லட்ச ரூபா வாடகை வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவர் எடுத்திருக்காங்க, அவர் இன்கம் எடுத்திருக்காங்க, அதனால தான் அதை சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க இந்த கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. எங்களோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டி சேலுக்கு இல்லை ரெண்ட்டுக்கு வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. நான் சேல் ரெண்ட் பண்ணி தரோம். Thank you.